Janani Shishu Suraksha Karyakaram இது மத்திய அரசால வழங்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கான இலவச மருத்துவ சேவைக்கான ஒரு திட்டங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் பயன்பெற முடியும், இந்த திட்டத்திற்குள்ள என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அடங்கும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இலவசமா கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாங்க. இது கஷ்டப்படுற ஏழை பெண்களுக்கான திட்டம் மட்டுமேங்க. யாரெல்லாம் உங்களுடைய பிரசவத்தை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பாக்குறீங்களோ ஸோ அவங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். இந்த திட்டத்தின் மூலம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இலவசமா கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பிரசவ சமயத்துல ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய அந்த டிராவல் ஆரம்பிச்சு உங்களுக்கான ஸ்கேனு, ரத்த பரிசோதனை, டெலிவரியில உங்களுக்கு நார்மல் டெலிவரியா இருந்தாலும் சரி, சி செக்ஷனா இருந்தாலும் சரிங்க. ஒரு சிலருக்கு அந்த டெலிவரி சமயத்துல ரத்தம் வந்து பத்தாம இருக்கும். அந்த ரத்தம் கொடுக்கக்கூடிய செலவு, ஹாஸ்பிட்டல்ல உங்களுக்கான ஊசி மருந்து அப்படின்னு உங்களுடைய பிரசவ சமயத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து செலவுகளையும் இலவசமா தருவாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் 30 நாட்கள் அந்த குழந்தைக்கான மருத்துவ செலவுகளும், குழந்தைக்கான தடுப்பூசி, உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வரைக்கும் இலவசமான உணவு அப்படின்னு உங்களுடைய பிரசவ செலவை முழுவதுமாகவே அரசாங்கமும் ஏத்துக்குங்க. இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்றது அப்படின்னா, உங்களோட பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லைன்னா நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே இந்த ஸ்கீமை பத்தி விசாரிக்கலாங்க. உங்களுக்கு தெரிந்து கஷ்டப்படுற கர்ப்பிணி பெண்கள் இருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.